கடந்த இரண்டு மாத காலமாக குறிப்பாக இரண்டு நபர்கள் என் மீதும் எனது குடும்பத்தார் மீதும் தரக்குறைவான உண்மைக்கு புறம்பான செய்திகளை எல்லாம் வைத்து ஒரு அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். தாங்கள் கட்சியிலே இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டாலும் சம்பந்தப்பட்ட அவர்களுடைய மாவட்டத்தின் தலைவர்கள் அவர்கள் எந்த பொறுப்பிலும் இல்லை, கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் தகவல்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியில் ஏதோ தாங்கள் மிக முக்கியமான நபர்களைப் போல காட்டிக்கொண்டு என்னை பற்றி ஏதோ ஒரு மென்பொருள் நிறுவனத்தோடு என்னை தொடர்பு படுத்தி எனது அரசியல் நேர்மைக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையிலே செய்திகளை பதிவிட்டு கொண்டு இருந்த நபர்களுக்கு எதிராக இன்று கிரிமினல் அவதூறு வழக்கை நான் தொடர்ந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக அவர்களுக்கு நான் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறேன். சமூக வலைத்தளங்கள் என்பது இன்று கருத்து சுதந்திரத்தை எல்லா வகையிலும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தளமாக விளங்கி கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட சதியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி உண்மையில்லாத விஷயங்களை திரும்ப திரும்ப பதிவிடுவதன் வாயிலாக சட்ட ரீதியாக ஒரு தவறினை அவர்கள் செய்கின்ற போது நாம் அதை தட்டி கேட்டாக வேண்டும் என்கின்ற ரீதியில் இன்று கிரிமினல் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன்.